ஆனால் சரத்குமார் சாருடைய யாரையும் உடனே அவர் கவர்ந்துருவார், அந்த அளவுக்கு பேசுவார். நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கார் இல்லையா, ஹேண்ட்ஸமாக அப்படியே பார்க்க அவர் யாரையும் சீக்கிரம் கவரக்கூடிய அளவுக்கு நல்ல செ செக்ஸி ஜோக்ஸ்லாம் நிறைய ஜோக்ஸ் ஜோக் நிறைய சொல்லுவார். தேவயானியை கல்யாணம் பண்ண விரும்பினார் அப்படின்னா அவங்க அம்மா அதை விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், ஏன்னா அவங்க அப்போ தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
தேவயானியோட அம்மாவா?
நக்மா கூட அந்த ரகசிய போலீஸ் எல்லாம் பண்ணும்போது அப்போ கிசுகிசுக்கப்பட்டது. வேட்டி மடிச்சு கட்டு இன்னும் சில படங்களில் வந்து ரொம்ப கிளாமராகவும் ரொம்ப நெருக்கமாகவும் நடிச்சுக்கிறத காட்சி பார்த்து நீ எப்படின்னு நடிக்கக்கூடாதுன்னா ஒரு கண்டிஷன்லாம் போட்டிருக்காரு. கண்டிஷன் போட நீங்கள் யார், என் புருஷனா? இவரால் தான் நக்மா அந்த ஏரியா விட்டு போயிட்டாங்கங்கிற.
ஏரியானா தமிழ் இண்டஸ்ட்ரி.
தமிழ் தமிழ்
ஆனா இதெல்லாம் பண்ணும்போது வந்து அவருக்கு முதல் திருமணம் நடந்துருச்சு.
திருமணம் நடிச்சு குழந்தை இருந்தாங்க ரெண்டு பேர்.
வரலட்சுமிலாம் இருந்தாங்க.
ஆமாம், ரெண்டு பேர் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் சரத்குமார் அவர்கள் ஒரு இடத்துல வந்து விஷால் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், அவர் வந்து தொண்ணூறுகள்லேயே வந்து ஒரு ஷாருக் கான் மாதிரி வாழ்ந்த ஒரு மனிதர் அப்படின்னு. வில்லனா நடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஹீரோவா நடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பெரிய லெவல்ல தேவயானி, நக்மா இரண்டு கதாநாயகிகள் கூட அதிகம் கிசுகிசுக்கப்பட்ட ஒரு நடிகர் சரத்குமார் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அந்த செய்தி உண்மையா?
சரத்குமார் சார் வந்து பெங்களூரில் தான் இருந்தார். பெங்களூர் இல்லை, அவருக்கு வந்து பெங்களூரில் தினத்தந்தி பத்திரிகையில் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
நேட்டிவ் பெங்களூரா?
அவர் பத்திரிகையாளர்.
அவரும் பத்திரிகையாளர்.
அவர் பத்திரிகையாளராக இருந்தார். லைனில் போய் பத்திரிகை போடுவார், ரிப்போர்ட்டிங் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார் அங்கே.
சைக்கிள்ல போய் நியூஸ் பேப்பர் போற
நம்ம சைக்கிள் இது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். பெங்களூரில் இருந்தார். பெங்களூரில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவருடைய மனைவி இவங்களை சாயா அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், வரலட்சுமியோடைய அம்மா.
வரலட்சுமியோட அம்மா
அங்கே வந்து அவங்க ட்ராவல்ஸ் ஏதோ ஒரு ஏஜென்சி வச்சுருந்தாங்க. அதனால் அதில் கல்யாணம் பண்ணிட்டார். லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டாங்க அவங்க. அவர் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவருடைய தமக்கை அக்கா அவங்க வந்து தினகரன் எடிட்டருடைய கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கந்தசாமி அப்படின்னு அவங்க ஹெட்.
ஹெட்டு
அவங்க குமரன் இருந்தார், அவருடைய தந்தை தினகரனுடைய இவர் அவர் தான். அதனால் அவர் இந்த குடும்பத்தை, அந்த பத்திரிகை, அந்த தினகரன் தினத்தந்தி இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவரும் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அதுக்கு பிறகு வர்றாரு சென்னைக்கு. வந்து அவர் வந்து சினிமாவுக்கு வரும்போது ஒரு தயாரிப்பாளராக தான் வர்றார். தயாரிப்பாளராக வந்து க நடிகராக வரல, தயாரிப்பாளராக நான் வர்றாரு.
நடிகரா வரல.
தயா சினிமாவுக்கு ஆசை ஆசை இருக்குது, நடிக்கணுமா என்னவா அப்படின்னு. அப்புறம் வந்து உங்களுக்கு மிஸ்டர் மெட்ராஸாவாக இதாக வர்றாரு. அப்புறம் வந்து நடிக்கலாம் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் கூட முதல்ல சினிமா தயாரிக்கிறதுல தான் இருக்கார் அவர். அவர் மிஸ்டர் கார்த்திக்னு கார்த்திக் வச்சு அது அது பார்த்தா ரொம்ப ஃபைனான்ஸ் பிரச்சனையில் அப்படியே போயிட்டு ரொம்ப நாள் கார்த்திக் கார்த்திக் தான் ஹீரோ.
யார் சார் ஹீரோ அதுல? ஓ! கார்த்தி தான் ஹீரோ. மிஸ்டர் கார்த்தினே டைட்டில் வச்சிட்டாரு.
ஆமாம், அது டைட்டில் வச்சிருக்காங்க. அது ரொம்ப நாள் இழுத்துட்டு போச்சு. அதுக்கு பிறகு இன்னொரு படம் தயாரிச்சார்னு ரெண்டு படம். அதுக்கு பிறகு நடிக்க வந்துட்டார். நடிக்க வரும்போது ஒரு சின்ன க கதாபாத்திரங்கள் பண்ண ஆரம்பித்து அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு திருப்புமுனை கொடுத்தது உங்களுக்கு இந்த புலன் விசாரணை படத்தில் விஜயகாந்துக்கு வில்லனாக பண்ணுறார்.
அவரோட கெரியர்ல விஜயகாந்த் முக்கியமான ஆளு.
முக்கியமானவர். அந்த படத்தினுடைய மிகப்பெரிய திருப்புனை திருப்புமுனை ஏற்படுது உங்களுக்கு. இந்த வில்லனுக்கான ஒரு கெ கெத்து, அந்த இது விஜயகாந்துக்கு நம்ம நிகரான ஒரு டாக்டராக நடிச்சிருப்பார், ஒரு வில்லனாக பண்ணியிருப்பார். பெருசாக பேசப்பட்டது அந்த படம். அதுக்கு பிறகு அதே விஜயகாந்துடைய க ராவத்தரே வந்து விஜயகாந்த் சொல்லி அவருக்கு அவரை வச்சு ஒரு ஹீரோவாக ஒரு படம் பண்ணாங்க, இளவரசன் அப்படின்னு. அது வந்து ஒரு நல்ல காமெடியான இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. கட்டபொம்மன் ஒரு படம் நம்ம இவர் மணிவாசகம் பண்ணியிருப்பார்.
கவுண்டமணி காமெடி எல்லாம் நல்ல ஹிட்.
ஆமாம், செம காமெடியாக இருக்கும், அது பயங்கரமாக இருக்கும். அதை வந்து எங்கள் ஊர் பூவாத்தா இந்த மாதிரி படங்களை சின்ன சின்ன படங்களுக்கு அவர் ஹீரோவை தான் பண்ண ஆரம்பித்தார். சின்ன சின்ன படங்களுடைய ஹீரோ. அதனால் ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அந்த தயாரிப்பாளரும் சரி பரவாயில்ல போடுங்க பரவாயில்ல அப்படின்னு ஒரு கொஞ்சம் கையை பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாங்க. ஏன்னா அவரே வந்து அதே தய தயாரிப்பாளர் தான் அதுக்கு பிறகு நாடோடி மன்னன் பட படம் பண்ணி இவரை வச்சு படுத்துட்டார்னு வச்சுக்கோங்க. அவரை கட்டபொம்மன் ப எடுத்து கட்டபொம்மன் இன்னும் எங்கள் ஊர் பூவாத்தா இன்னும் சில படங்கள்லாம் பண்ணும்போது அவர் கொஞ்சம் நல்லா கை தூ கை தூக்கி விட்டார் சரத்குமார் சார். அதுக்கு பிறகு அது நாடோடி மன்னன்கிற படம் பண்ணும்போது அது அவருக்கு ஃப்ளாப் ஆச்சு. அவர் மணிவாசகம் பண்ண படங்கள்லாம் சூப்பரான காமெடியாக இருக்கும், செம காமெடியான படங்கள் எல்லாமே அது. அதில் வந்து இவர் முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக வந்தார். இதுலேருந்து வளர்ந்து விட்டு வரும்போது உங்களுக்கு இடையில உடல்நிலை சரியில்லாமல் படுத்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்துருக்கும்போது தான் கே எஸ் ரவிக்குமார் வந்து ஒரு புரியாத புதிருடைய ஃபஸ்ட்டு படம் தான் பூவசந்தம் புதிய வசந்தம் புது வசந்தம் பண்ணிட்ட பிறகு ஒரு ஸ்க்ரீன் பிளே இது பண்ணு அப்படின்னு ஆர்பி சௌத்ரி சொல்கிறார்.
ஃபர்ஸ்ட் படம் அவர்.
பண்ணுறார், நல்லா இருக்குது, இதை நீயே டைரக்ஷன் பண்ணியான்றார். யார் ஹீரோ அப்படின்னா சரத்குமார். சரத்குமாருக்கு உடல்நிலை சரி சரி பார்த்து நீங்கள் அந்த உடல்லாம் கொஞ்சம் தேர்த்துட்டு வந்தால் வந்து நடிக்கிறார். நடிக்கும்போது அந்த படம் பெரிய லெவலில் பேசப்பட்டது. ஒரு பெருசாக வெற்றி பெறாவிட்டாலும் அவருடைய நடிப்பு அந்த ப படத்தோட மேக்கிங் எல்லாமே நல்லா பேசப்பட்டது. அடுத்து அடுத்து உடனே கே எஸ் ரவிக்குமார் வந்து சேரன் பாண்டியன் பண்ணுறார். அதில் வந்து ஒரு வில்லேஜில் கவனிக்கப்படிய ஒரு ஹீரோவாக அப்படியே வந்துடுறார், சின்ன கவுண்டர்.
சின்ன கவுண்டர் மாதிரி.
அதுக்கு முன்னே அவர் வந்து இந்த இளவரசன் இந்த இதெல்லாமே ஒரு வில்லேஜ் கட்டபொம்மன் எல்லாமே வில்லேஜ் சப்ஜெக்ட் தான். இருந்தாலும் கூட இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் போகுது. விஜயகுமார் இவர் இந்த மாதிரி ஒரு டஃப்பாக நல்ல ஒரு அதாவது ஆனந்த் பாபு வர ஒரு சாங்கு உட்பட எல்லாமே அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கடுத்து தான் கே எஸ் ரவிக்குமாருக்கும் அவருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஒரு நல்ல ஹீரோவை இது பண்ணணும் அப்படிங்கிறவ அதுக்கு தான் அவர் நாட்டாமை பண்ணுறாரு. அதே மாதிரி அவருடைய குரு வந்து சே இது சூரிய வம்சம் பண்ணுறாரு. சூரிய வம்சம் கதை வந்து ஆக்சுவலாக வந்து விஜயகாந்த் பண்ண வேண்டியது.
ஓ!
விஜயகாந்துக்கு தான் அது சொன்னார் இவர் விக்ரமன் சார். இல்லை அது நாட்டாமை மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்ட்டார் அவர். இது வந்து மிகப்பெரிய super hit super duper hit ஆச்சு. அதே படம் வந்து சூரிய வம்சம்னு ஹிந்தியில் வந்தது. அமிதாப் பச்சனை போய் நம்ம இவர் விக்ரமன் டைரக்ஷன் பண்ணார்.
ஓ!
ஆமாம், அமிதாப் பச்சன் இங்கே வந்தார், ஆர்பி சௌத்ரி தான் அது தயாரித்தார். அமிதாப் பச்சன் வந்து இங்கே நடித்தார் அந்த படம். நமக்கு ப்ரெஸ் மீட்லாம் வச்சுருந்தாங்க அமிதாப் பச்சன். அவர் அது அதுவும் ஹிட்டு.
அந்த படம் ஹிட்டா?
சூரிய வம்சம்னு அதுவும் வந்து ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதனால் இந்த மாதிரி சு அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு ஆக்ஷன் படங்களாக அவர் பண்ணுறாரு. ஆக்ஷன் படம் சூரியன் பண்ணுறாரு சரத்குமார் சார். இந்த சூரியன், அந்த சூரியன் வந்து I love India, அது மிகப்பெரிய அளவு விஷாலுடைய அப்பா தந்தை எடுத்த படம் அது, G K Reddy.
அது விஷாலோட த த G K Reddy.
அதே மாதிரி உங்களுக்கு ஏ வெங்கடேஷ் டைரக்ஷன் பண்ண ஒரு படம், அதுவும் வந்து விஷாலுடைய அப்பா தான் தயாரித்தார்.
ஓகே.
அது சரத்குமார் தான் அந்த ஹீரோ. அது அது ஒரு அதுவும் ஒரு ஆக்ஷன் பிளாக் படம் தான். இந்த சூரிய வம்சமோ அதுக்கு தாண்டி உங்களுக்கு வந்து அந்த ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறாரு அவர். அந்த I love India, அப்புறம் வந்து அந்த சூரியன், சூரியன் மிகப்பெரிய அளவு பிக்கப் ஆகுது. இப்படி தான் ஒரு பெரிய நாட்டமை, அது மிகப்பெரிய ஹிட்.
நாட்டாமை நாட்டாமை விட்டுட்டீங்க.
அது அது வேறு ஜானர். இது வந்து ஆக்ஷன் ஹீரோவாக பண்ண ஆரம்பிச்சு அது அதுக்கு பிறகு தான் அவர் சொந்த படம்லாம் தயாரிக்கிறாரு. இந்த ரகசிய போலீஸ், அது எம்ஜிஆருடைய டைட்டில். ஆனால் ரகசிய போலீஸ் அந்த அளவுக்கு போகாவிட்டாலும் கூட ஓரளவு பேர் சொன்னது ஒரு ஆக்ஷன் பிளாக் படம். அதில் இருந்தால் இவங்க வந்து சர ஜோ இவங்க நடித்தாங்க நக்மா. சூரிய வம்சத்தில் நீங்கள் சொல்கிற தேவயானி நடித்தாங்க. இதில் தான் கொஞ்சம் அப்போ அப்போ தான் அவங்களுக்குள்ளே வந்த ஒரு அந்த புரிதல் லவ் எல்லாம் வருது. லவ் வரல, அவர் விரும்பினார், தேவயானியை கல்யாணம் பண்ணிக்க விரும்பினார், கேட்டார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
யாரு?
நான் வந்து நான் எனக்கு தெரியாத அந்த அளவுக்கு ஒரு ஃபீல்டில் இருக்கிற சில அசிஸ்டன்ட் டைரக்டர் இவங்க அல்லது அந்த கம்பெனியை சேர்ந்தவங்களாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, சூரிய வம்சம் அந்த இவங்க வந்து அவங்க தேவயானியை க கல்யாணம் பண்ண விரும்பினார் அப்படின்னா அவங்க அம்மா அதை விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், ஏன்னா அவங்க அப்போ தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பெரிய லெவலில் போயிட்டுருக்காங்க.
தேவயானியோட அம்மாவா?
அப்போது வந்து அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன். அதே சமயத்தில் உங்களுக்கு நக்மா கூட நடிக்க ஆரம்பித்தார் இல்லையா, நக்மா கூட அந்த ரகசிய போலீஸ் எல்லாம் பண்ணும்போது அப்போ கிசுகிசுக்கப்பட்டது. நக்மாவை வந்து அவர் அந்த சூரிய வம்சம் படத்தில் வந்து நக்மாவை அவர் என்கரேஜ் இது பண்ணார். அவர் தான் சிபாரிசு பண்ணார் இவர்கிட்ட, நம்ம ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட. அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நக்மா கேட்குற சம்பளம் வந்து இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க, நம்மளுடைய இது ரெண்டு லட்ச ரூபா தான், மிச்சத்தை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஓகே அப்படின்ட்டார். கூலாக சௌத்ரி சார் சொன்ன உடனே அவர் வந்து அவர் கரெக்டாக இருப்பார், அந்த ஒரு இதே கிடையாது.
அவரு அந்த விஷயத்துல ஸ்ட்ரிக்ட்.
இவ்வளோ ரூபா இதுக்குள்ளே முடிச்சாகணும், இத்தனை ரேட்டுக்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்பா கரெக்டாக அவர் பண்ணுவார். ஏன்னா அவர் எண்பது ஏறக்குறைய ஐம்பது அறுபது தய டைரக்டர்களை அறிமுகப்படுத்தியிருக்கார். அதனால் அவர் மேலே ஒரு வேடந்தாங்கல் மாதிரி அவர் மேலே ஒரு சரசாருக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அவர் பண்ண படங்கள்லாம், அவர் அந்த கம்பெனியில் பண்ண படங்கள் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அதனால் அவருக்கு வந்து சரசாருக்கு அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை வந்து, இவர் மேலேயே ஒரு பாசம் உண்டு அவருக்கு. அதனால் சரஸ் சார் இவ்வளோ தான் அப்படின்னு, சரி ஓகே அப்படின்னு அதுக்கு பிறகு தான் தேவயானி நடிக்கிறாங்க. நக்மா நடிக்கும்போது நக்மா கூட அவர் பய பயங்கரமாக கிசுகிசுக்கப்பட்டது. அதுக்கு முன்னே வந்து அவர் ஹீரா கூட கிசுகிசுக்கப்பட்டார். அதுக்கு முன்னே பேண்டு மாஸ்டருங்கிற படம் நடிக்கும்போது அவங்களுக்குள்ள அவருக்கும் ஹீராவுக்குள்ள ஒரு லவ் இருக்குது, லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஹீராவை சில இடங்களில் வந்து அதாவது காதலா காதல் கோட்டை இன்னும் சில படங்களில் வந்து நீ ரொம்ப நெருக்கமாக நடிக்கிறேன்னு வான் பண்ணதாகவும் சொல்லுவாங்க. கூப்பிட்டு ஏன் அப்படி மாரி அவர் கூட எல்லாம் நெருக்கமாக நடிக்கிற அப்படின்லாம் நடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் போயிருக்காங்க. நக்மாவுக்கும் அதே மாதிரி சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன். வேட்டி மடித்து கட்டு இன்னும் சில படங்களில் வந்து ரொம்ப கிளாமராகவும் ரொம்ப செக்ஸியாக நெருக்கமாகவும் நடிச்சுக்கிறத காட்சி பார்த்து நீ எப்படின்னு நடிக்கக்கூடாதுன்னா ஒரு கண்டிஷன்லாம் போட்டிருக்காரு. கண்டிஷன் போட நீங்கள் யார், என் புருஷனா, நீங்கள் யார், எப்படியெல்லாம் கண்டிஷன் போடலாம், அதெல்லாம் முடியாது என்னால், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி இது வந்து அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு பிறகு ஒரு சர்ச்சை வருது. அதுக்கு பிறகு தான் இவரால் தான் நக்மா அந்த ஏரியா விட்டு போயிட்டாங்கங்கிற தமிழ் தமிழ் இண்டஸ்ட்ரி.
ஏரியானா தமிழ் இண்டஸ்ட்ரி.
ஏன்னா ஆமாம் நடித்தாங்க நிறைய படம், சூப்பர் ஸ்டார் கூட எல்லாம் நடித்தாங்க.
மத்ததுல நடிச்சாங்க.
அதுக்கு பிறகு இந்த சர்ச்சைகள் வந்தது, லவ் அப்படி இப்படின்னு ஒரு சர்ச்சை வரும்போது தான் இவங்களால் இது பண்ண முடியலை இங்கே. அதே சமயத்தில் இவர் அந்த விஜயகுமாருடைய குடும்பம் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தது சரத்துக்கு.
அப்படியா?
ஆமாம், இல்லை அவங்க விஜயகுமாரோட குடும்பம் வந்து நடிகர்கள் நடிகைகள் எல்லோருக்கும் ஆதரவாக இருப்பாங்க.
என்ன காரணம் சார்? ஏன் அப்படி?
அது கலை குடும்பம் மாதிரி அவங்க.
ஓகே.
அப்போ அவங்க அவங்க வீட்டிலேருந்து நிறைய பேர் நடிக்க வர்றாங்க, இவங்களும் நடிக்கிறார் இல்லையா. அதனால் எல்லோரையும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தான் கூடுவார் விஜயகுமார். அதனால் அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பார். சில எல்லார்ட்டையும் பேசும்போது ஆதரவாக இருப்பார், பேச கொஞ்சம் அவங்களுக்கு ஆதரவாக பேசுவார். அதனால் அவர் வந்து அந்த குடும்பம் வந்து அவருக்கும் ஆதரவாக, மீசைக்காரன் நண்பா அந்த நட்பு அந்த படத்துலலாம் சேர்ந்து நடிக்கும்போது அது மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆமா. நட்புக்காக.
அது இல்லாமல் விருப்பம் இல்லை, அது நக்மா வந்து அவங்க விரும்பவும் இல்லை.
ஆனா நக்மாவுக்கு அதுல விருப்பம் இல்ல.
சும்மா ஒரு அவங்க கூட நட்பாக பழகிட்டு இருக்காங்க. அவருக்கு இவர் காதலாக இவர் நினைக்கிறார், அவங்க அவங்களும் காதலாக நடித்தாங்களா என்னன்னு தெரில. அதுக்கு பிறகு அவங்க அதோடு அவங்களுக்குள்ள ஒரு முறிதல் ஏற்பட்டு அவங்க வந்து மும்பைக்கு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க பெருசாக இங்கே இல்லை. இந்த காதல்கள் நிறைய வந்து வந்து போகும். ஆனால் சரத்குமார் சாருடைய யாரையும் உடனே அவர் கவர்ந்துருவார், அந்த அளவுக்கு பேசுவார். அந்த அளவுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அழகாக பேசுவார். நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கார் இல்லையா, ஹேண்ட்ஸமாக அப்படியே பார்க்க ஒரு யாரையும் சீக்கிரம் கவரக்கூடிய அளவுக்கு தன்மையெல்லாம் இருக்குது. அந்த ஹேண்ட்ஸமாக இருப்பார். நெல்லை இங்கிலீஷ் எக்கச்சக்கமாக நல்லா பேசுவார். நல்லா செ செக்ஸி ஜோக்ஸ்லாம் நிறைய ஜோக்ஸ் ஜோக் நிறைய சொல்லுவார். ஜோக்கெல்லாம் நிறைய பயங்கரமான ஜோக்கெல்லாம் சொல்லுவார். அந்த ஜோக்கு நீங்கள் கேட்டு கேட்டு சிரிச்சுட்டே இருக்கலாம். ஏன்னா வர்றது பெரும்பாலும் நார்த் இந்தியன் கேர்ள்ஸ், அப்புறம் வந்து வேறு வேறு மாநிலங்களில் வரும்போது அவங்களுக்கு ஆங்கிலம் தான் இது, தமிழ் தெரியாது. அந்த சமயத்தில் வந்து தமிழ் தெரிய ஆங்கிலம் தெரியாமல் முழிச்ச நடிகர்களும் இருக்காங்க. பொறாமையால் இதானதும் உண்டு. இவங்களை இவகிட்ட பேசவே முடியல நம்மளால், இப்படி தமிழில் பேசினா அவளுக்கு தெரியாது.
நடிகர்கள் மட்டுமா இயக்குனர்களுமா?
ஐயா சில பேர் இருக்கலாம். ஏன்னா அவங்க அவங்கள அந்த அந்த பாஷை மூலமாக இது பண்ண முடியாது இல்லையா. ஆங்கிலம் பொதுவான மொழியாக இருக்கும்போது ஈஸியாக அவங்கள சில பேருக்கு இது பண்ண முடியும்.
இவர் சரத் நல்லா பேசுவார், கார்த்திக் நல்லா பேசுவார், பிரபு இவங்கெல்லாமே ஆங்கிலம் ரொம்ப சரளமாக ரொம்ப அழகாக பேசுவாங்க. அதனால் எந்த ஹீரோயின் வந்தாலும் இளம் ஹீரோயின் அவங்க கூட ஒரு நட்பாயிருவாங்க. அந்த மொழியோடு இணையிறது தானே அவங்களுக்கு. அந்த வகையில் இவர் கொஞ்சம் எல்லோரையும் கொஞ்சம் கவர்ந்துருவார். எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு நல்லா அழகாக பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவன் வந்துட்டார் இல்லையா? அதனால் வந்து ரொம்ப ஏறக்குறைய பத்திரிகை துறையில் இருந்தவர், கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் படிக்க விஷயங்கள்லாம் உண்டு. அதனால் கொஞ்சம் நல்லா ஜாலியாக பேசுவார். அந்த சில சம்பவங்களோடு சில கிசு கிசுக்களோடு, அதை கிசு கிசு இல்லை, கொஞ்சம் ஜாலியான அந்த அந்த ஒரு ஹியூமரான ஜோக்ஸு, செக்ஸியான ஜோக்ஸ் உட்பட எல்லா ஜோக்ஸும் சொல்லுவார்.
அ தேவயானிய பொண்ணு கேட்டெல்லாம் போயிருக்காரு.
பொண்ணு கேட்டு போகல, சும்மா ஜஸ்ட்டு பேசியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சும்மா பே கேட்டாங்க, அவங்க ஓகே, அவங்க அம்மா ஓகே சொல்லலை.
ஆனா இதெல்லாம் பண்ணும்போது வந்து அவருக்கு முதல் திருமணம் நடந்துருச்சு.
திருமணம் நினச்சி குழந்தை இருந்தாங்க ரெண்டு பேர்.
வரலட்சுமிலாம் இருந்தாங்க.
ஆமாம், ரெண்டு பேர் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க.
ம்.
அது ஒரு இதுதானே, ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு திணறி போகிறது தானே சார். சுற்றியும் அழகிகள் இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் சில ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, யாரோ ஒரு ஹீரோ தான் சொல்லுவார் ஒரு படத்தில், அந்த சீன் படி அழகான பெண்களை பார்க்கும்போது எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நினச்சிக்கிறதா உங்களுக்கு. ஃபீல்டில் சுற்றியும் வந்து இருக்காங்க, அவங்களே வந்து வந்து விழுந்து பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அந்த ஒரு இதாகிடும்.
ஸோ இந்த ஒரு இடத்துல நடிகர் வடிவேலுவுமே அப்படிதான் இருந்தாராமே. தான் கல்யாணம் ஆனது, தனக்கு பையன் இருக்கு அப்படிங்கிறதே ரொம்ப நாள் ரகசியம்.
கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை.
அப்படியா?
கடைசியில் அதுக்கு பிறகு ஒரு கல்யாணம் ஆகும்போது தான் தெரியுது. இல்லை, நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க. நிறைய ஹீரோக்கள் வந்து தனக்கு இவ்வளோ பெரிய மகன் இருக்கான்னு சொல்லவே மாட்டாங்க. குழந்தை இருக்குது, ஒய்ஃப் இருக்குது, அவ்வளோதான்.
குழந்தை இருக்கு ஒய்ஃப்னாலே கல்யாணம் ஆச்சு தானே.
கல்யாணம் ஆயிடுச்சு, அது சின்ன குழந்தை எது இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். இது இவ்வளோ பெருசாக எனக்கு பையன் இருக்கான், இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான், அவன் படிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. திடீர்னு ஒரு நாள் தான் தெரியும். திடீர்னு ஏதாச்சும் ஒரு இதில் அவங்க வரும்போது தான் சந்திக்க முடியும். சத்யராஜுடைய சன் ஒரு நாள் ஒன்று கார் ஓட்டிகிட்டு வரும்போது, என்ன சத்யராஜ் சார் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பையனாக இருக்கா அப்படின்னு இவர் கேட்குறாரு விஜயகாந்த். அப்போ தான் தெரியும். சில நேரங்களில் தெரியாது, வெளிப்படையாக தெரிய மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்களுடைய வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அவங்களுடைய பர்சனல் லைஃப் கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னு. ஸ்கூல் போனாலோ வெளியே போனாலோ அவங்க ஏதாச்சும் பாதிக்கப்படலாம், சில பேர் கடத்தப்படலாம். இதனால் வந்து பர்சனல் லைஃப்பை யாரும் பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. சும்மா காதும் காதும் வச்ச மாதிரி அவங்க தெரிஞ்சிடும். சில பேருக்கு தெரியாமல் இருக்காது. நடிக்க வர்ற நடிகைகளும் அந்த அவங்க வந்து ஒரு ஃபீல்டு நாம் இருக்கோம், ஒரு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு தானே பேசிட்டு போக வேண்டியதானே. நீங்கள் எல்லோரையும் முறிச்சிட்டு இருந்தால் நீங்கள் வந்து ஃபீல்டில் ஒன்றும் பண்ண முடியாது. பேசிட்டு இணக்கமாக பேசிட்டு ஒரு நட்போடு இருந்துட்டு நட்போடு கிளம்பி போயிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த தொழிலில் தொடர்ந்து நீங்கள் நீடிக்கலாம், அல்லது உங்களுடைய அடுத்தடுத்த அடுத்த கட்ட படங்கள் நகரணும். அப்போ தான் எல்லோருடைய ஒரு நட்பாக இருக்கணும் அப்படிங்கிறதான். அதுதான் எல்லோரும் விரும்புவாங்க. இவரும் அந்த நட்போடு தான் இருப்பார். இல்லை சில நேரங்களில் இப்படி வந்து அது கொஞ்சம் அவரே கொஞ்சம் அதுக்கு பிறகு போக போக அவாய்ட் பண்ணிட்டான்னு வைங்க.
இவ்வளவு இது இருக்கும்போது வரலட்சுமி வந்து விஷால் அவர்கள காதல் அந்த மாரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது அப்படிங்கிற மாரி தகவல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம்ல. ஏன் அந்த ஒரு காதலுக்கு சரத்குமார் வந்து ஒத்துக்கல?
இல்லை, அவர் ஒத்துக்கலைன்னு சொல்லலை. இங்கே வந்து ஒரு சூரியன் சூரியன் அப்புறம் இந்த I love India படம் பண்ணும்போது சில சர்ச்சை இதாச்சு.
ஆ.
அந்த படம் ரொம்ப கேப் விட்டு நிறைய அந்த பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் நடந்து கொஞ்சம் கேப் விட்டு வந்தது. அதே மாதிரி இன்னொரு படமும் அந்த படத்துலையும் ஒரு சர்ச்சை பிரச்சனை. அந்த படத்துக்கான ஃபைனான்ஸ் கொஞ்சம் சரியாக இவர் படத்துக்கான படம் சீக்கிரம் வராத மாதிரி கொஞ்சம் இவர் இவரால் இது பண்ண முடியலை, அவருடைய விஷாலுடைய அப்பாவால். அதனால் அதுக்காக அந்த ப வேறு படங்களில் அவர் கால்ஷீட் கொடுத்துட்டு இந்த படங்கள் லேட் பண்ணதுனால அவங்களுக்குள்ள சின்ன உரசல்கள் உண்டு அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும். அது வந்து தொழில் ரீதியானது. ஒன்று இவரையும் தப்பு சொல்ல முடியும், அவரும் தப்பு சொல்ல முடியும். இவர் நீங்கள் பணம் போட்டால் தான் ஷூட்டிங் நடந்தால் தான் கடகடன்னு படம் முடிஞ்சு அடுத்த படம் வரணும். இவர் இந்த படம் போயிட்டே இருக்கும்போது வேறு சில படங்களுக்கு இதாகிடுவார் இல்லையா, கால்ஷீட் கொடுத்துருப்பார், இதே நிக் இதிலே நிற்க முடியாது. இந்த மாதிரி சில சின்ன சின்ன உரசல்கள் இருக்கும். ஆனால் அவங்க பக்கத்திலே இருந்தவங்க ஏறக்குறைய அவங்க எல்லாருமே ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். ஏறக்குறைய அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு ரொம்ப ஒரு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அவங்க விஷாலும் அவங்களும் நல்லா பழகிட்டு இருக்கிறனால அவர் நட்பாக இருக்காங்கங்கிறது தான். அவங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஃபேமிலியாக பழகிட்டு இருக்காங்க. சரி ஓகே லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், அதில் என்ன இருக்குது, ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பையன்தான், இவங்களும் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மற்றபடி இவங்க அவங்க அவங்கள விட்டுட்டு எல்லாம் கிடையாது. அது ஒரு புரிதல். சரி ரெண்டு பேரும் ஒரே சினிமாக்குள்ளே இருக்கோம், ஒரு தயாரிப்பாளர், அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கார், இவரும் நடிகராக இருக்கார், ஒரு பெரிய தயாரிப்பாளராக இருக்கார், அந்த மாதிரி ஒரு புரிதல் தான்.
ஓகே.
மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அதில். ஆனால் லவ் இருக்கு இருந்தது, அது ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளே பிரிஞ்சிட்டாங்க அவங்க. சரி வேண்டாம் அப்படின்றது. அதுக்கு பிறகு அந்த நடிகர் சங்க தேர்தலெல்லாம் வரும்போது அவங்களுக்குள்ளே பிரிய வேண்டிய, எதிர்த்து இவர் போட்டியிட, எதிர்த்து பேச, அந்த மாதிரி வரும்போது அது இன்னும் கொஞ்சம் பிரிவு பெருசாக போயிடுது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.